வணக்கம், என் பேர் கதிர்வேல். அனைவருக்கும் முதல் வணக்கம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி, ஓம் சக்தி ஓம் மறையூர் அரசியே, ஓம் சக்தி ஓம் விநாயகா, ஓம் சக்தி ஓம் காமாட்சி, ஓம் சக்தி ஓம் பங்காரு காமாட்சி தாயே துணை. எல்லாமே அந்த மருவத்தூர் அம்மா ஆசீர்வாதம் தான் எனக்கு. அதாவது என் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்தது, அதை பற்றி தான் உங்கள் கூட நான் இதை பகிர்ந்துக்கிறேன். நான் வந்து ஒரு ட்ராவல்ஸில் பணிபுரிந்துக்கிட்டு இருந்தேன் டிரைவராக. சுமார் நான் வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ட்ராவல்ஸில் பணிபுரிய சொல்ல திடீர்னு ஊட்டிக்கு ஒரு சவாரி வந்தது. அப்போது போயிட்டு வரத்துக்கு நான் நல்லா ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு நான் வந்து ஒரு பேங்க்கு மேனேஜர், அவங்க ஒய்ஃபு, அவங்க பசங்க ஒரு ரெண்டு பேர் எல்லாரையும் அழைச்சிட்டு ஊட்டிக்கு போயிட்டுருக்கேன். ஊட்டிக்கு புறப்பட்டு இங்கேருந்து தாம்பரத்தை கடந்து அதுக்கப்புறம் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வழி பாதை தான், இவ்வளோ பெரிய பாதை கிடையாது. ரெண்டு பக்கம் புளிய மரம் இருக்கும். அந்த மாதிரி நான் இங்கேருந்து செங்கல்பட்டுலாம் கடந்து போக சொல்ல, செங்கல்பட்டு அந்த மதுராந்தகம் வர சொல்ல அந்த அம்மா வண்டி வண்டியில் இருந்தவங்க சொன்னாங்க, தம்பி தம்பி இங்கே வந்து மேல்மருவத்தூர் வருது, அங்கே நின்று ஒரு நிமிஷம் சாமியை கும்பிட்டு நம்ம மறுபடியும் நம்ம பயணத்தை தொடங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதேமாதிரி சரி வண்டியை ஓரம் கட்டி நிப்பாட்டினேன். தம்பி வாங்க நீங்களும் எங்கள் கூட வந்து சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம போவோம்னா. இல்லைம்மா எனக்கு இந்த சா அப்போல்லாம் எனக்கு வந்து இந்த சாமி நம்பிக்கைலாம் அதிகம் கிடையாது, சும்மா பார்ப்பேன், அதாவது அதுக்கு சுத்தமாக இல்லைன்னு சொல்ல முடியாது, பார்க்க சொல்ல ஒரு அளவு சொல்லிட்டு போகிறாமே அப்படின்ட்டு போயிடுவேன். ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம்தான் கடவுளுன்றதே ஒரு உண்மை, ஒரு நிஜமான வாழ்க்கை, எல்லாமே அந்த பராசக்தி தான் அப்படின்னு நினச்சிக்கிறேன். எதுக்குன்னா இப்போ அந்த அம்மா என்ன செஞ்சாங்க, வாங்க சாமி கும்பிட்டு வந்துடலாம். இல்லைம்மா எனக்கு அந்த இதெல்லாம் கிடையாது, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் த நீங்கள் கதவை பூட்டிட்டு நீங்களும் உள்ளே வரீங்க, நாங்கள் முன்னாடி போயிட்டுருக்கோம்னாங்க. அதுக்கப்புறம் நான் போகல, கார்லேயே உட்காந்துட்டேன். அவங்களும் சாமிலாம் கும்பிட்டு, என்ன தம்பி வரவே இல்லையப்பா அப்படின்னாங்க. இல்லைம்மா எனக்கு ஏதோ மனசு சரியில்லை, அதனால் நான் வண்டியிலே உட்காந்துட்டேன். இல்லைப்பா எதுவாக இருந்தாலும் சரி, இனிமேல்ட்டு எப்போவுமே அவங்கள மட்டும் இல்லைன்னு சொல்லவே சொல்லாத, அவங்க எப்போவுமே இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறாங்க, ஒரு ஒரு நிமிஷமும் உன் கூட தான் இருக்கிறாங்க அப்படின்னு மனசால நினச்சிக்கோ. எதுவுமே இது இல்லை, ஆனால் அந்த மாதிரி ஒரு வெறுத்தா மாதிரி அவங்கள பேசவே பேசாதனாங்க. சரிம்மா சரிம்மா நான் இனிமேல்ட்டு அதேமாதிரி கேட்டுக்கிறேன், போகலாமா அப்படின்ட்டு அவங்கள வண்டியில் ஏற்றிக்கிட்டு நான் இங்கேருந்து புறப்பட்டு ஊட்டிக்கு போகிறதுக்கு போயிட்டுருக்கேன். அப்போ திண்டிவனம் திண்டிவனத்தை தாண்டி விக்கிரவாண்டின்னு ஒரு க ஊர் வரும். அந்த ஊருக்கிட்ட போக சொல்ல ஒரு அம்மாவும் பையனும் ஏதோ சண்டை மாரி ஏதோ போட்டு, சின்ன அஞ்சு வயசு பையன் ஏதோ காசு கேட்டான் பொழுது அவங்க எடுத்து எடுத்த உடனே ஒரு கொம்பு எடுத்து அடிக்கிறதுக்கு இப்படி கை நோக்கினாங்களே, அந்த பையன் இப்படி அப்படி பார்க்காத குடு குடு குடுன்னு ஓடியாந்து என் காரில் விழுந்துட்டான். விழுந்துட்ட உடனே காரில் முன்னாடி அடித்து முன்னாடி போய் புளிய மரத்தில் விழுந்துட்டான். விழுந்துட்ட உடனே எங்கள் எங்கள் வண்டியில் இருந்தவங்களாம் இப்போ ரொம்ப பதட்டிட்டாங்க. தூரத்தில் பார்த்தா யாரோ ரெண்டு பேரும் எங்களை என்னன்னு காரை காருக்கிட்ட என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு எல்லாம் பயந்துருக்காங்க. இவங்களும் அதே மாதிரி என்ன செஞ்சேன், என்னப்பா இந்த மாதிரி நான் அப்பயே சொன்னப்பா, சரி சரி வண்டி நிப்பாட்டாத எல்லாரையும் அடிச்சு போடுவாங்க, நீ வண்டி எடுத்துகிட்டு போயிருப்பா தயவு செய்துனாங்க. அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணேன், சரி எனக்கோ கை காதெல்லாம் உதிருது, அப்படியே என்ன செஞ்சேன், அந்த காரை எடுத்துக்கிட்டு போயிட்டு அந்த பக்கம் விழுப்புரம் கிட்ட ஏதோ ஒரு அப்போல்லாம் நிறைய விழுப்புரத்தில் காலி இருந்து அந்த முள் புதருக்குள்ளே எடுத்து போய் அந்த வண்டி நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டி எனக்கும் ஒன்றும் புரியல, எனக்கு தட தட தடன்னு உதிருது. அப்போ தான் அந்த அம்மா சொன்னாங்க, தம்பி நான் அப்பயே சொன்னேன்ல, யாரை பகைச்சிட்டாலும் அந்த மேல்மருவத்தூர் அம்மாவை பதைக்காத, ஏன்னா எப்போவுமே நீ அந்த சைடு போகிறவன் வருவேன், இந்த மாதிரி பண்ணிட்டேப்பா, சரி இப்போ உன்னை கெட்டு போல, ஒரு நிமிஷம் நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லு அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. சரிம்மா சொல்லுங்க அப்படின்னேன். இப்போ வந்து அந்த அம்மாவை நினச்சிக்கோ, ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம் சக்தி ஓம் மறையூர் அரசியே ஓம் சக்தி ஓம் விநாயகா ஓம் சக்தி ஓம் காமாட்சி ஓம் சக்தி ஓம் பங்காரு காமாட்சி தாயே துணையம்மா, குருவடி சரணம் திருவடி சரணம் குருவடி சரணம் திருவடி சரணம் குருவடி சரணம் திருவடி சரணம் என்ற மந்திரத்தை அப்படியே சொல்லு பண்ணாங்க. அதே மாதிரி சொல்லி கம்முன்னு காரில் உக்காந்துட்டு இருந்தேன். எனக்கு இது மனசுக்குள்ளேயே இதெல்லாம் நான் நினச்சிக்கிட்டே இருக்க சொல்ல, திடீர்னு ஒரு அந்த ஊரில் ஒரு போலீஸ் அதிகாரி எப்பயோ ஒரு உதவி பண்ண போய் அவர் நம்பர் என்கிட்ட இருந்தது. அப்போல்லாம் இந்த ஃபோன் வசதியெல்லாம் கிடையாது இல்லைங்களா. பக்கத்தில் இருந்த டீ கடையில் போயிட்டு உட்காந்துட்டு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண உடனே அவருங்க அவருக்கு கனெக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் எடுத்து பேசுனேன், என்ன ஆச்சு தம்பின்னு. இந்த மாதிரி இந்த மாதிரி விக்ரவாண்டி கிட்ட ஒரு பையன் வண்டியில் வந்து அடி போட்டுட்டான் சார், அவனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல, ஆனால் வண்டியில் இருந்தவங்க சொல்கிறாங்க அவங்களுக்கு அந்த பையன் ப போயிட்டான் அப்படின்னே சொல்லிட்டாங்க. எனக்கு ஒன்றும் பதட்டத்தில் எனக்கு ஒன்றும் புரியல. நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி இந்த இந்த இடத்துல உட்காந்துருக்கேன். சரி அந்த லேண்ட்மார்க் எதனா சொல்லுன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த டீ கடை பேர் இருந்தது மேலே போட்டு இருந்தது. அந்த அதுக்கேற்ற மாதிரி அந்த ப பேர் சொன்ன உடனே கரெக்டாக அவர் ஒரு ஒன் ஹவரில் அவர் வந்துட்டார். அந்த ஒன் ஹவரில் இவங்களுக்குலாம் பசிக்குதுன்ட்டு எல்லாம் சாப்பாடெலாம் ஏதோ ஏற்பாடு பண்ணோம், கொடுத்தோம், சாப்பிட்டாங்க. எனக்கு ஒன்றுமே எனக்கு சாப்பாடே பிடிக்கல, அந்த சமயம் வரையும் பிடிக்கல.
ஏன்னா அந்த அளவுக்கு என்னடா இது, இது வாழ்நாளில் டிரைவராக இருந்து ஒரே ஒருத்தர் கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சது கிடையாது, இதுமாரி ஒரு தவறு நடந்து போச்சு கடவுளேன்னு நினச்சி ரொம்ப உருகிட்டேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சரின்ட்டு அவர் வந்தார். என்னப்பா என்ன ஆச்சுன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி. அதுக்கப்புறம் அவர் அந்த எஸ்டிடிலேருந்து இந்த மாதிரி விக்கிரவாண்டி ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி எங்கே ஒரு பையனை ஆக்சிடென்டாமே, என்ன ஆச்சு ஏதாச்சு தெரிலங்க, நீங்கள் விழுப்புரம் இதுக்கு கூட்டு போயிருக்காங்க, அரசு மருத்துவமனைக்கு கூட்டு போயிருக்காங்க, அங்கே போய் பாருங்க அப்படின்னு அந்த ஸ்டேஷனில் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்களை எல்லாரையுமே அந்த ஜீப்பில் உட்கார வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் விழுப்புரம் அந்த அரசு மருத்துவமனைக்கு போனோம். என்னாச்சு ஏதாச்சு தெரியலையே அப்படின்னு இப்படியே முடிச்சுக்கிட்டு நிற்கிற நான்லாம் எனக்காக இது யாருக்கிட்டையும் நான் நிமிர்ந்து கூட பார்க்க முடியல, அவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டோமான்னு ரொம்ப பதறிட்டேன். அந்த நிமிஷம் என்னாச்சு, திடீர்னு இவர் இவரோட இந்த போலீஸ் அதிகாரியோட அந்த ஃப்ரெண்டு வந்து ஒரு பெரிய டாக்டர், அவர் எதிரில் வந்தார். சார் வணக்கம். வணக்கம் சார், என்னாச்சு இந்த மாதிரி, என்ன சார் என்ன இவ்வளோ இவ்வளோ தூரம்? இல்லைங்க, இங்கே வந்து விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி கிட்ட ஒரு பையன் ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இதுவாகிடுச்சு, அந்த பையனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல, எல்லாருக்குமே ஒரே பதட்டம், அதனால் நீங்கள் எதனா ஒரு உதவி பண்ணுங்க அப்படின்னு, என்ன எனக்கு என்ன ஆச்சு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே, அதுதான் சார், ஏன்னா அது ஒரு பிரச்சனையும் இல்லை, அங்கே பாருங்க அப்படின்னு சொன்னோடனே என்னன்னு பாருங்க, அந்த பையனும் அவங்க அப்பாவும் அந்த ஐஸ் வாங்கி கொடுத்தாரு அவங்க அப்பா. அந்த பையன் ஐஸ் சப்பிக்கிட்டு இந்த இடத்துல காயம் சின்னது லைட்டாக, அதுக்கு என்ன செஞ்சாங்க, ஏதோ ஒரு கழுவு இது மாதிரி போட்டு ஒரு டிஞ்சர் மாதிரி போட்டிருக்காங்க, அது மேலே ஏதோ ஒட்டியிருக்காங்க. அதுதான் அந்த பையனை என்ன இவர் கூப்பிட்டு தம்பி எங்கே வாங்கன்னு கூப்பிட்டாரு. அப்போ அந்த அதி அதிகாரி என்னாச்சு பையனுக்குன்னா, இல்லைங்க இந்த விக்கிரவாண்டி கிட்ட எங்கள் வீடு, நாங்கள் இந்த மாதிரி பையன் அவங்க ப பைசா கேட்டான் போல இருக்கு, அது கொடுக்க மாட்டான் போடானோடனே குடு குடுன்னு ஓடியாந்து வண்டியில் ஊனுது, இதுவாகிடுச்சு. பாவம் எதுவுமே ஆகலை என் குழந்தைக்கு. அவன் அந்த டிரைவரை துரத்திக்கிட்டு போனாங்களா, அவனுங்க என்ன ஆனாங்களோ ஏதானாங்களோ, அவரு என்ன ஆனாரோ, அடிச்சிட்டாங்களா, அதையே எங்களுக்கு மிக ப பதட்டமாக போயிடுச்சுங்க அப்படின்னாங்க. அப்படிங்களா, சரி சரி சரி, பையனுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை இல்லை எதுவும் இல்லை, சரி சந்தோஷமாக போயிட்டு வாங்க அப்படின்னு அவர் என்ன பண்ணார் போலீஸ் அதிகாரி, அவர் பாக்கெட்டில் இந்த பத்து ரூபா எடுத்து அந்த பையனுக்கு கொடுத்து, நீ ஏதாவது போகிற வழியில சாப்பிட்டு போ தம்பி அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ தான் எனக்கு முழு உயிரே வந்தது. ஒரு இவ்வளோ பெரிய இன்சிடெண்ட்டு எல்லாம் பதட்டமாக இருந்தவொடனே இங்கே வந்தவொடனே இந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சி. அன்னைக்கு நான் சபதம் பண்ணேன், இந்த ஜிஎஸ் ரோட்டில் மேல்மருவத்தூரை கடந்து போக சொல்ல, திருப்பி போயிட்டு அந்த சைடு தானே வந்தாகணும், வர சொல்ல என் கையில் என்னால் முடிஞ்சது எவ்வளோ இருக்குதோ அந்த உண்டியில் போட்டு ஒரு நிமிஷம் நின்று அந்த மூல மந்திரத்தை சொல்லி உண்மையாக மனசார உருகிட்டு வருவேன். இந்த அன்னியிலேருந்து இந்த நாள் வரையும் ஒரே ஒரு அசம்பாவிதம் கூட நடக்கலை. இதுதான். ஏன்னா நான் என்ன மாதிரி இருக்கிற அனைத்து டிரைவர்களும் காலையில் எழுந்த உடனே இறை நம்பிக்கை இருக்கிறவங்களோ இல்லாதவங்களோ அது கடவுள், அனைவரும் எழுந்து அந்த மூல மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி, ஓம் சக்தி ஓம் மறையூர் அரசியே, ஓம் சக்தி ஓம் விநாயகா, ஓம் சக்தி ஓம் காமாட்சி, ஓம் சக்தி ஓம் பங்காரு காமாட்சி தாயே துணையம்மா. குருவடி சரணம், திருவடி சரணம், குருவடி சரணம், திருவடி சரணம், குருவடி சரணம், திருவடி சரணம். இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அனைத்து என்ன மாரி வாகன ஓட்டிகளும் சிறப்பாக இருப்பீங்க. எந்த ஒரு தகவலும் நடக்காது. காலையில் தூங்கி எழுந்து அடுத்த நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சிறப்பு. எல்லாம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. வணக்கம்.